ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் Caroline. Welcome to Rich Food சமையல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து கிராமத்து பாணியில் ஒரு அருமையான கருவாட்டு குழம்பு தாங்க வைக்க போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே கீழே இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருவாட்டு குழம்பு நம்ம வந்து முதல்ல தாளிக்காமல் அப்படியே எல்லாத்தையும் பச்சையாக போட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம தாளிச்சு ஊற்ற போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் கெளுத்தி கருவாடு 2 பீஸ் எடுத்து வச்சிருக்கேன். அதை சுத்தம் பண்ணிட்டு தண்ணியில ஒரு 10 நிமிஷம் ஊற போட்டுருவோம். அதுக்கப்புறம் நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ்ல புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது கூட நான் வந்து பச்சை பயிரை ஊற வச்சு வச்சிருக்கேங்க. ஒரு எப்படியும் ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். அதையும் இது கூட சேர்க்க போறேன். அப்புறமேட்டுக்கு ஒரு சட்டியை அடுப்புல வச்சு அது கூட நம்ம வந்து 2 தக்காளி பழத்தை அரிஞ்சு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10-15 எடுத்து முழுசா போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு அதையும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காயை அரிஞ்சு அது கூட சேர்த்துக்கோங்க. அது ஒரு முருங்கைக்காய். அப்புறம் 2 உருளைக்கிழங்கு அரிஞ்சு போட்டுக்கலாம். அப்புறம் ஊற வச்ச பச்சை பயிரை ஒரு 3 கைப்பிடி அளவு வச்சுங்க. அது 100 கிராம் இருக்கும் அந்த பச்சை பயிறு. அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் கரைச்சி வச்ச புளி தண்ணி அதையும் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்குவோம். கடைசியா கத்திரிக்காய் 2 அரிஞ்சு வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். ஏன்னா முதலே கத்திரிக்காய் அரிஞ்சா கருத்து போயிடும். அதுக்காக நான் இப்போ உடனே குழம்புகளை போடுறதுக்காக கத்திரிக்காய் அரிஞ்சு எடுத்து வந்திருக்காங்க. அப்புறம் 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு மிளகாய் தூள் எல்லாம் கலந்த தூள் நான் எடுத்து வச்சிருக்கேன். அது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க போறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா எனக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு இதை போட்டுட்டேன். அப்புறம் கூடவே ஒரு தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூனுங்க. ரொம்ப காரமாக இருக்கணுங்கிறதுக்காக. கருவாட்டு குழம்பு கொஞ்சம் காரமாக இருந்தால் ரொம்ப குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் அதை போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஒரு துண்டு பெருங்காய துண்டு அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். அப்புறம் தேவையான அளவு உப்புங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்க, பார்க்கவே தண்ணியா இருக்கிற மாதிரி இருக்கும். குழம்பு தண்ணியா இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நம்ம நல்லா கொதிக்கும் போது குழம்பு நல்லா திக்னஸ் கொடுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நம்ம குழம்பு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்க, குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிருந்தேன். திரும்பவும் நல்லா குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்ப காயெல்லாம் நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. இப்ப முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. சூப்பரா ஆயிடுச்சு. குழம்பும் நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ நம்ம அலசி வச்ச கருவாடை இது கூட சேர்த்துக்கலாம். கெளுத்தி கருவாடு கூடயே நான் கொஞ்சம் நெத்திலி கருவாடும் எடுத்து வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் இது கூடயே நான் சேர்த்துக்க போறேன். இப்போ கருவாடை எல்லாத்தையும் நல்லா பிச்சு அலசி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இப்போ இது கூட ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தட்டை போட்டு நல்லா மூடி வச்சுட்டு நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இதுக்கு வந்து ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சோண்டு ஒரு அரை பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அடுப்பில் சட்டியை வச்சு அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு தாளிக்க போகிறோம். வெந்தயம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுட்டு கூடவே கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு குழம்புல எடுத்து ஊற்றிக்கலாம்.
குழம்ப நல்லா கலக்கிட்டு நம்ம தாளிச்சதை எடுத்து அதில் ஊற்றி நல்லா குழம்பு கலக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சோண்டு உரலில் வந்து கொஞ்சம் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு அதை நல்லா இடிச்சிட்டு அதிலே ஒரு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் நல்லா போட்டு இடித்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 5 சின்ன வெங்காயம் அதையும் உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்து நல்லா இடித்து மூணையும் நல்லா இடித்து நம்ம கடைசியாக குழம்புல போட்டுட்டு நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அரை மணி நேரம் கழிச்சு நம்ம குழம்பு திறந்து பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து முடிச்ச பிறகு அரை மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பாருங்கள், கருவாடெல்லாம் நல்லா சூப்பராகவே வந்திருக்கு, குழம்பும் நல்லா சுண்டி வந்திருக்கு, குழம்பும் நல்லா திக்காக இருக்குது, நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் போல். வாங்க சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம். இது வந்து இலுப்பப்பூ சம்பா அரிசி சாதம், அதில் தான் நான் வந்து இப்போ குழம்பு கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறேன். அதுக்கு முட்டைக்கோசு பொரியலும் முட்டை ஆம்லேட்டும் போட்டு வச்சுருக்கேன். வாங்க டேஸ்ட் பண்ணுவோம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friend, bye.